ஹாய், டுபாக்கூர் family 2வில் வந்து நிற்கிறோம் நம்ம. ஏற்கனவே டுபாக்கூர் ஃபேமிலி 1 பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. என் லைஃப்பில் நடக்கிற கொடுமைகள் சார்ஜரி தான் நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் ஆன உடனே எங்கள் மாமனார் என்ன சொன்னார் தெரியுமா, என் பொண்ணு மாரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆப்போசிட் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் அது பொண்ணு மாரிலாம் என்னை பார்த்துக்கல, மருமக மாதிரி கூட பார்த்துக்கல. ஓகேவா? நம்ம வந்து எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் இவ சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு பேசினாங்க. நான் கூட ஒரு காலத்துல இது பண்ணேன். அப்புறம் ஒரு சின்னதாக வீட்டில் வந்து அதெல்லாம் ஓப்பனாகவே சொல்கிறேனே, இது ட்ரைனேஜ் ரொம்பிடுச்சு. அப்போ வந்து எல்லாரும் அமௌண்ட்டு போடணும். 3 ஃபேமிலியாக இருக்கிறோம் நாங்கள், அண்ணன் தம்பி 3 பேர் எங்கள் வீட்டுக்காருக்கு. அவர் என்ன சொன்னார், 3 பேரும் 10,000 ரூபாய் போட்டால் கரெக்டாக இருக்கும் சொன்னால். அப்போ என் கல்யாணம் ஆகி ஒரு 20 டேஸ் தான் அப்படி இருந்துச்சு. அப்போ வந்து எங்கள் ஓரவத்தி சொல்கிறாங்க, நாங்கள் 2 பேர் தான் தரணும், நாங்கள் நினைக்கல உங்கள் கல்யாணம் நடந்திருக்காது, நான் பிச்சை போடலைன்னா உங்கள் கல்யாணம் நடந்திருக்காது அப்படி சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா எனக்கு வந்து 15 பவுன் போட்டு, எங்கள் வீட்டுக்காரர் 3 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சார். ஓகேவா? ஆனால் அவங்க போட்ட பிச்சையில் தான் நான் கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு இது பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் எல்லாத்தையும் சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு கொடுமை 1. இது பேர் வரும்போது இன்னும் எப்போ சீட் சொல்கிறேன். என்ன மாரி உங்கள் வீட்லேயும் உங்கள் நாத்தனார் ஓரவத்தி இதேமாரி சொல்லியிருந்தாங்கன்னா கமெண்ட்ஸில் எனக்கு இது பண்ணுங்கள். Okay, bye.